வணக்கம், இது Crime Time. நான் பாலவேல் சக்கரவர்த்தி. கரூரில் கொலை முயற்சி வழக்கில் தொடர்புடைய பிரபல ரவுடியை போலீசார் சுட்டுப்பிடித்த சம்பவத்தால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. கைது செய்ய சென்ற போலீசாரை அரிவாளால் தாக்கியதால் தோட்டா தெரித்துள்ளது. நடந்தது என்ன?
கரூர் சின்ன ஆண்டான் கோவில் பகுதியைச் சேர்ந்தவர் பென்சில் என்கிற தமிழரசன். இவர் மீது கரூர் மாவட்டத்தின் பல்வேறு காவல் நிலையங்களில் கொலை, திருட்டு, வழிப்பறி உள்ளிட்ட பதினாறு வழக்குகள் நிலுவையில் உள்ளன. இரண்டு நாட்களுக்கு முன்பு இவர் தன்னுடைய கூட்டாளிகளான பிரகாஷ், மனோஜ் உள்ளிட்டோருடன் லைட் ஹவுஸ் கார்னர் பகுதிக்கு சென்றிருக்கிறார். அப்போது மதுபோதையில் இருந்த இந்த கும்பல் அங்கிருந்த மலையாளம் என்பவரிடம் பணம் கேட்டு தகராறு செய்ததாக கூறப்படுகிறது. அதற்கு பணம் கொடுக்க மறுத்த மலையாளத்தை கட்டையால் தாக்கி கொலை முயற்சியில் ஈடுபட்டிருக்கின்றனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்துக்கு சென்ற கரூர் நகர போலீசார் தாக்குதல் குறித்து விசாரணை நடத்தினர். தாக்குதலில் ஈடுபட்ட பிரகாஷ், ஹரிகரன், மனோஜ் ஆகிய மூன்று பேரையும் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். இந்த வழக்கில் முக்கிய குற்றவாளியான ரவுடி பென்சில் என்கிற தமிழரசன் தலைமறைவானார். இந்த நிலையில் புதன்கிழமை இரவில் போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது கரூர் அரிக்காரம்பாளையம் சாலையில் உள்ள மேம்பாலம் அருகே பென்சில் தமிழரசன் பதுங்கியிருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்திருக்கிறது. இதையடுத்து கரூர் நகர காவல் ஆய்வாளர் மணிவண்ணன் தலைமையில் போலீசார் அங்கு விரைந்து சென்றனர். போலீசார் தன்னை சுற்றி வளைத்ததை அறிந்த தமிழரசன் அங்கிருந்து தப்பி ஓடுவதற்கு முயற்சித்திருக்கிறார். தடுக்கச் சென்ற ஆய்வாளர் மணிவண்ணன் மற்றும் காவலர்களையும் தமிழரசன் அரிவாளால் தாக்கியதாகவும் கூறப்படுகிறது. இதை அடுத்தே வேறு வழியின்றி தற்காப்புக்காக ஆய்வாளர் மணிவண்ணன் துப்பாக்கியை எடுத்து தமிழரசனை நோக்கி சுட்டிருக்கிறார். இந்த சம்பவத்தில் தன்னுடைய வலது காலில் குண்டடிப்பட்ட பென்சில் தமிழரசன் அங்கேயே சுருண்டு விழுந்திருக்கிறார். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த ரவுடியை மீட்ட போலீசார் கரூரில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர்.